Lokesh Kanagaraj இயக்கத்தில் தான் நடித்து வரும் கூலி படப்பிடிப்பில் கலந்து கொள்ள ஜெய்ப்பூர் சென்றிருக்கிறார் ரஜினி. பிறந்தநாள் அன்று சென்னை திரும்பி விடுவார் என ரசிகர்கள் நம்புகிறார்கள். படவேலை இருந்தால் பிறந்தநாள் அன்று ஷூட்டிங்கிலேயே இருந்து விடுவது ரஜினியின் வழக்கமாகும். எனவே டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி அவர் கூலி படப்பிடிப்பில் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பெரும்பாலும் பிறந்தநாள் அன்று எங்கேயாவது சென்று தனியாக இருக்க விரும்புவார். இதை அவரே தெரிவித்து இருக்கிறார். அப்படி தனிமையில் இருக்கும் போது எல்லாம் அவர் தன்னிடம் இரண்டு கேள்விகளை கேட்கிறார். நான் ஏன் இந்த பிறவியை எடுத்தேன்? என்ன செஞ்சுட்டு இருக்கேன் என்பது தான் இந்த இரண்டு கேள்விகள் ஆகும். தன்னிடமே இப்படி ஒரு கேள்வியை கேட்டுக் கொண்டிருந்தால் ஒரு நாள் நிச்சயம் பதில் கிடைக்கும் என்பது ரஜினியின் நம்பிக்கையும் ஆகும். ரஜினியின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாள் அன்று தளபதி படம் மீண்டும் ரிலீஸ் ஆக இருக்கிறது. மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினி, மம்முட்டி, சோபனா, அரவிந்த்சாமி உள்ளிட்டோர் நடித்த அந்த படம் மீண்டும் வசூல் வேட்டை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மீண்டும் நடிக்க வேண்டும் என ரசிகர்கள் முப்பத்தி நாலு ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் அவர்களின் கோரிக்கை நிறைவேறப் போகிறது என தகவல் கிடைத்திருக்கிறது. மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கவிருக்கும் படம் குறித்த அறிவிப்பு டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி வெளியாகும் என தகவல் வெளியாகி தலைவர் ரசிகர்களை துள்ளி குதிக்க வைத்திருக்கிறது. மணிரத்னம் ரஜினி கூட்டணி உறுதியாகிவிட்டதாம். டிசம்பர் மாதம் அறிவிப்பு வெளியிட்டுவிட்டு அடுத்த ஆண்டு ஜூலை மாதம்.